சூப்பராக வறுத்த வாவல் பிஸ்ஸு
இன்னைக்கு கப்பக்கிழங்கும் அது கூடவே ஒரு மீன் குழம்பும் சூப்பரான சாப்பாடு.
அழகாக வெந்திருக்குதுங்க. பிச்சனை அப்படியே பீஸ் எப்படி உடையுது பாருங்க.
மாங்காய், பச்சை மிளகாய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு குழம்பு வைப்பீங்க.
ஆனால் நாங்கள் வச்சு ஆ ஆனால் இங்கே யாரும் வைக்க மாட்டாங்க, நான் மட்டும் வைப்பேன்.
நம்மகிட்ட வந்து சாப்பிட்டுட்டு என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு ஒரு வார்த்தை, நல்லா இருந்துச்சு எனக்கு, சாப்பிட்டு மனசு உடைஞ்சு போகாத அளவுக்கு சாப்பிட்டேன்.
கோயம்புத்தூர்ல ஒரு மாதிரி பண்ணுவாங்க மீன் குழம்பு. அப்படியே ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இங்கே கன்னியாகுமரியில் வந்து டோட்டலாகவே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
Hi guys, welcome to welcome to Lime Sampath and
Sivakannan. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறீங்கன்னா கன்னியாகுமரியில இருக்கோம். கன்னியாகுமரி வந்தோடனே எல்லாருக்கும் ஒரு ஞாபகம் வரும், நல்ல ஒரு மீன் சாப்பிடணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அந்த மாதிரி தான் ஒரு சமையலை தேடி நாங்கள் அப்படியே வந்திருக்கோம். கன்னியாகுமரினாவே நார்மலாவே கப்பக்கிழங்கும் மீன் குழம்பு ஊற்றி ஒரு டிஷ் இருக்காமா இங்கே லோக்கல்ல நிறைய பேர் சொன்னாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ரத வீதின்னு நாங்கள் சம்பவம்.
ஆமாம், இது ரத வீதி.
அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் முன்னாடி நம்ம போனோம்னா அந்த மூக்குத்தி அம்மன் கோவில், அதுக்கப்புறம் அந்த கன்னியாகுமரி சன்லைட்லாம் பார்ப்போம்ல, அதை சன்ரைஸ், ஆ கன்னியாகுமரி சன்ரைஸ்.
சன்ரைஸ் இல்லை சன்ரைஸ். ம்
இப்போ நீங்கள் பார்க்கலன்னா போன வீடியோ நாங்கள் ஐ பட்டனில் தரோம் பாருங்க. அதுக்குள்ளே அப்படியே இது ரத வீதின்னு இருக்கு. இதுக்குள்ள ஃபுல்லாக அந்த குட்டி குட்டி மீன் கடை நிறைய இருக்கு. சென்னை மெரினா பீச்செல்லாம் போனோம்னா நம்ம மீன் கடை பார்ப்போம்ல, அந்த மாதிரி இன்னைக்கு கப்பக்கிழங்கும் அது கூடவே ஒரு மீன் குழம்பும் சூப்பரான சாப்பாடு. இது போக இங்கே லோக்கலில் என்ன மாதிரி உணவுலாம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். வாங்க.
இந்த ரத வீதியில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் கடை இருக்குது. ஆனால் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற கடை பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற கடை தான்.
இப்போ பார்த்தோன்னே ஆய் sivakannansambath நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு வந்தார்.
மீன் ஆண்டவா.
அவர்கிட்ட தான் போக போகிறோம். வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வாங்க. நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன்.
சரிங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
எங்களுக்கும்
எனக்கும் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
என்ன அப்படின்னா ஏதோ ஒரு ஊரில் வந்து நம்ம சுற்றிட்டு இருக்கும்போது நம்மளை தெரிஞ்சோமா sivakannansambath நல்லா இருக்கீங்களான்னீங்களே, அதுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்கேன். எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்து.
சரி, நான் எனக்கு கன்னியாகுமரி ஸ்பெஷல் என்னென்னலாம் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ஸ்பெஷல் வந்து நம்மகிட்ட இருக்கிறது வந்து கப்பக்கிழங்கு இருக்குது, அதுக்கு அதுக்கு மீன் குழம்பு இருக்குது, அடுத்தல ப்ரான் இருக்குது, கிராப் இருக்குது, கடமா இருக்குது, அப்புறமா பாறை மீன் இருக்குது, அம்மூர் இருக்குது, சங்கரா இருக்குது, அப்புறம் வாவல் மீன் இருக்குது, எல்லா மீனுமே இருக்குது.
கப்பக்கிழங்கு அருமை, அடடா அருமை. அப்புறம் ஆ ஆ ஆ ம் ஆ ம்
எல்லா மீனுமே ஸ்பெஷலுங்கிறீங்க.
சம்பத்கான் இப்போ ஒரு மீன் கேட்பார் உங்ககிட்ட, அந்த மீன் என்ன மீன்
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ என்ன மீன் சொல்லுங்கள்?
மீன் இருக்குதானே?
விண்மீன் மட்டும் கிடையாதுண்ணா, அது எதுவுமே கிடைக்காது.
அது இல்லாட்டியும் பரவாயில்ல. ஜாமீன்
ஜாமீனும் கிடைக்காது.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
இப்போ தெரியுதா எதுக்கு ஒரு கூடவே வச்சிருக்கேன்னு?
எல்லாமே
கண்டிப்பாக.
இந்த மாதிரி ஏதாச்சும் கேட்பாப்ல. அதனால எனக்கு அந்த கப்பையும் இந்த மீன் குழம்பும் கொடுக்குறீங்களா?
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக தர்றேன்.
அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சாப்பிடுவோம்.
ஓகேண்ணா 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 ஓகே.
ரைட், நான் அந்த கப்பையை காமிங்க, எங்கே இருக்கு?
இதோ இருக்கிறது.
இதில் இந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வேக வைக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் அது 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 போ அது வைக்க மாட்டோம்னா அதுங்க அது யாருமே சாப்பிட மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், இங்கே வந்து சாப்பிட்றது அவங்க இதுதான் நம்ம பேசுகிறோம்.
இதில் என்ன உப்பு போடுவீங்களா?
உப்பு போட்டு தான் வச்சு வச்சுருக்கோம்.
உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக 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 அருமையாக இருக்கும்.
ரைட்ண்ணா, ஓகே கொடுங்க.
கேரளா ஸ்பெஷலுங்கிற பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு கப்பை
ஆமாம், அதாவது வந்து இது வந்து முன்னாடி வந்து கேரளாவாக இருந்த இடம்.
அப்படிங்களா?
அப்படியா?
ஆமாம் ஆமாம், இது கேரளாவாக இருந்தது.
அதான் கன்னியாகுமரி எல்லாருமே மலையாளம் பேசுகிறாங்களா?
மலையாளம் பேசுகிறாங்க. அப்புறமா இது வந்து இது தமிழ்நாடு வந்துருச்சு.
ஆயிடுச்சு. அதனால
பாலக்காடு வந்து தமிழ்நாடு வந்து அது கேரளாவுக்கு மாற்றிட்டாங்க.
இந்த திருப்பதி சென்னையும் ஒரு ஒரு மாற்றினாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த
மாற்றினாங்களா அதே மாதிரி அதே மாதிரி
அந்த மாதிரி
ஊரை மாற்றிருக்காங்க.
அதே மாதிரி மாற்றிருக்காங்க. ஆமாம், சரிங்களா.
மீன் குழம்பு என்ன குழம்பு?
மீன் வந்து துண்டு மீன் போட்டிருக்குது. வாங்க.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க ஜி, எடுத்துக்கலாம் வாங்க. அப்புறம்
இந்த
ஒர்க் போயிட்டு
அப்புறம் பாப்போம் ஜி, வாங்க ஜி.
கப்பு தொடமா கப்பு தொடமா கிழங்கு
சந்தோஷம்.
வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? ஒரே ஒரு டைலாக். பெத்த பீஸ்.
பெத்த பீஸ்
ஒரு படத்தை
பெத்த பீஸா?
வேணுமாம்மா?
அது எனக்கு மட்டும் தாங்க, நான் யாருக்கும் கொடுக்கறது இல்ல.
இரநூத்தி இரநூத்தம்பது ரூபாண்ணே.
ஏதோ ஸ்பெஷல் பொடியாம்மா, இந்த கிழங்கு தொட்டு சாப்பிடணுன்றாரு.
ம், நல்லா தான் இருக்குது.
இதுவும் ஒரு புதினா சட்னி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம்.
ஓ
ம்
இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம், நல்லா காரஞ்சாரமாக இருக்குது. வா.
இந்த மாதிரி புளிப்பு காரம் நல்லா புளியெல்லாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. வேற என்ன மீன் இருக்கு?
ம்
ஒரு வாவல் ஒன்று, அப்புறமாட்டு ஒரு சங்கரா ஒன்று போட்டு தரோம், சாப்பிடுங்க.
ஆ ரைட்டு போட்டுங்க. இது என்னன்னா பவுட்ரு சட்னி. ஆ சூப்பராக இருக்குண்ணே.
ம்
கொஞ்சம் எடுக்கட்டுமா சட்னி?
இல்லை போதுண்ணே போதுண்ணே. மீன் குழம்பு அப்படியே ஊற்றி,
அப்படியே ஊற்றி நனைய விட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு. ம்.
மீன் குழம்பு ஒரு டிஃப்ரெண்டான ரெசிபியாக இருக்குது. பொதுவாக நம்ம கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பண்ணுவாங்க மீன் குழம்பு. அப்படியே ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இங்கே கன்னியாகுமரியில் வந்து டோட்டலாகவே கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. என்ன பண்ணால் தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுறாங்க இங்கே. அந்த ரெசிபி எப்படின்னு கேட்குறேன், நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணுங்க.
இந்த தேங்காய் ஃப்ளேவர் நல்லா தெரியுது.
ம் இது வஞ்சிர மீனா அது? அண்ணா இது என்ன வஞ்சிர மீனா?
இது ஆயில் ஆயிலே தான் அஞ்சாறு.
இல்லையா? அப்படியேங்கப்பா, என்ன பெரிய மீனாக இருக்கு.
என்னென்ன பெருசாக கொண்டு வரீங்க?
சாப்பிடுங்க ஐயா,
வாவ்.
சொல்லுங்க ஐயா.
இது என்ன மீன் அது?
இது வந்து அமூர் சொல்லுவாங்க, இது புள்ளி கலவாம்பாங்க. இது வந்து எக்ஸ்போர்ட் மீன் அது, ஓகேங்களா?
ரைட் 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 ரைட். நம்ம கன்னியாகுமரியில் அந்த ஏலமுடையில் பார்த்தோம் அந்த மீன்.
ஆமாம், அது வந்து கலவா மீன்.
இது பாறையா?
இது வந்து பாறை, இது வந்து வாவல்.
வாவல். அப்படியே சைஸ் பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு கன்னியாகுமரியில் மீன் என்ன ரேட்டுக்கு விற்பாங்க அப்படின்ட்டு நிறைய டவுட் இருக்கும். அதையும் அப்படியே கேட்டுருவோம். ஆனால் அப்படியே மீனோட விலையில சொல்லிடுங்களேன்.
மீன் வந்து கொஞ்சம் நல்ல தொழில் இருந்தால் மீன் ரேட்டு குறையும்.
சரி,
தொழில் குறைஞ்சா, தொழில் என்ன மீன் வரத்து கம்மியாச்சுன்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
அதான் அதான் வ வரத்து பரவாயில்ல.
இன்றைக்கி இப்போ ரேட்டுலாம் பரவாயில்லன்னு சொல்லலாம்.
ஓகே, இது எல்லாம் என்ன விலைகள் இருக்கு?
இதெல்லாம் வந்து சொல்ல போனால் இந்த மீன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும், இது டூ ஹண்ட்ரட் வரும், இதுவும் டூ ஹண்ட்ரட் வரும்.
டூ ஹண்ட்ரடு. அவரே ஆர்டர் பண்ணி அவரே கொடுத்துட்டாரு நம்ம மேலே இருக்கிற பாசத்தில். பட் இருந்தாலும் நிலவரம் நம்மளுக்கு என்னன்னு தெரியணும் இல்லையா? அதனால தான். நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, ஏன்னா நான் உங்க கூட நான் கம்பெனிக்கு உட்காடுறேன்.
மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணே.
அதான் ஃப்ரெஷ்ஷு தானே. அதாவது என்னுடைய வியாபாரம் எப்படின்னா அன்னைக்கு எடுத்து அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது.
ஆமாம், எல்லாம் எல்லாருமே வந்து உணவுத்துறையில் இருக்கோம்.
கண்டிப்பாக அதுலேயும் வந்து
எல்லாருக்குமே வந்து இந்த போதுன்ற மனசு வந்து உணவுல மட்டும்தான் இருக்கும்.
கண்டிப்பாக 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 சாப்பிட்டோம்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு பத்து ரூபா சேர்த்து கூட வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம்.
நல்ல விதமாக உணவு கொடுத்தாவே அது பெரிய திருப்தி.
அது என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ நம்மகிட்ட வந்து சாப்பிட்டுட்டு என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு ஒரு வார்த்தை, நல்லா இருந்துச்சு எனக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷமா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
அது
அதுதான் நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன்.
கண்டிப்பா.
சாப்பிட்டு மனசு உடைஞ்சு போகாத அளவுக்கு சாப்பிட்டேன்.
ம்.
அப்போ நாளை வந்து என்னன்னா நான் வந்து யாரையுமே கூப்பிடுறதுக்கு நான் எதிர்பார்க்க மாட்டேன்.
ஆ.
அவங்களாவே கடைக்கு வந்துடுவாங்க, வரண்டியா வந்துடுவாங்க.
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. நல்ல பொருள் கொடுத்தா மக்கள் வருவாங்கண்ணா.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடடா, அழகாக வெந்திருக்குதுங்க. அப்படியே பிச்சனை அப்படியே பீஸ் எப்படி உடையுது பாருங்க, பீஸ் பீஸாக இருக்குதுங்க. ம் ம் சூடாக இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க.
மீன் அப்படியே அல்வா துண்டு மாதிரி வருது.
ஆஹா, நல்ல அருமையான மீன், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கடலுக்கு பக்கத்துலேயே கன்னியாகுமரி மீன்.
கடலுக்கு பக்கத்தில் இப்படி உட்காந்துட்டு ஜாலியாக ஒரு ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கிட்டு அது அந்த கப்பக்கறியோடு சாப்பிட்றது வேறு லெவல் ஆனந்தம். அதான் ஒரு டைம் ட்ரை பண்ணாதான் உங்களுக்கே புரியும். மீனில் ரொம்ப முக்கியமான பார்ட் இதுதான், தலை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ம்.
நாங்கள் சாப்பிடும்போது சொல்லியிருந்தோம் கன்னியாகுமரி மீன் குழம்பு வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. நார்மலாக ராமேஸ்வரம், ராமநாதபுரம், மதுரை இங்கே ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு இங்கே ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் பர்டிகுலராக அந்த கன்னியாகுமரி நாகர்கோயில் மீன் குழம்பு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். தேங்காய் அரைச்சி பண்ணுவாங்க. குறிப்பாக அவங்க மசாலா எப்படின்னு கேட்போம். ஆமாம், இப்போ நாகர்கோயில் மீன் குழம்பு எப்படி வைப்பீங்க அப்படி சொல்லிடுங்க.
ம் மசாலா நாங்கள் மஞ்சள் பொடி பொடி, வத்தல் தூள், மல்லி, ஜீரகம், குருமிளகு, கடுகு, வெந்தயம் அது எடுப்போம்.
மஞ்சள்,
அரிசி கொஞ்சோண்டு போட்டு எல்லாம் சேர்த்து நல்லா சோம்பு எடுக்க மாட்டோம், ஏ எடுக்க மாட்டோம்.
சோம்பு, கடலைப்பருப்பு, ரைட்டு, கருவேப்பிலை, அரிசி, வறுத்த அரிசி, சரி,
கருவேப்பிலை போடுவோம், கருவ போடுவோம். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து திரிக்க கொடுப்போம். அது போ ஆ அரைச்சி திரிச்சிட்டு நாங்கள் தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைக்கும்போது அந்த மசாலையும் அதில் கோரி போட்டு அரைச்சி குழம்பு வைப்போம் புளி விட்டு.
அரைச்சிடுறது. ஆ ஆ
ஆனால் அதுக்கு கூட நாங்கள் மாங்காய், மிளகுக்காய், முரு
புளி ஊற்றி மாங்காய் ஓகே. அது என்ன மிளகுக்கானா?
ப பச்சை மிளகு, ஆ ஆ மிளகாய், திரும்ப முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு குழம்பு வைப்போம்.
பச்சை மிளகா, மிளகாய். ஆ சரி. ஆ இப்போ மாங்காய் மாங்காய் பச்சை மிளகாய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு குழம்பு வைப்பீங்க.
ஆனால் நாங்கள் வச்சு ஆ ஆனால் இங்கே யாரும் வைக்க மாட்டாங்க, நான் மட்டும் வைப்பேன்.
ஆ சரி.
எனக்கு மார்த்தாண்டம், அதனால் எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் இங்கே குழம்பு வைப்பேன்.
ஓ, மார்த்தாண்டம் ஸ்டைலு. மார்த்தாண்டம் எங்கே இருக்குது இங்கேருந்து?
ஆ கேரளா கேரளா கேரளா.
கேரளா. இப்போ நார்மலாகவே கன்னியாகுமரி சமையலுக்கும் கன்னியாகுமரியில் எல்லாருமே மலையாளம் பேசுகிறாங்களே.
ஆ அது உங்களுக்கு பார்க்க அப்படி இருக்கு.
ஓ, கேரளா பக்கத்தில் இருக்கிறதுனால.
ஆ சரி
ரைட்டுங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். கன்னியாகுமரி மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு அம்மா சொல்லியிருப்பாங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
சரி.
இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஒரு கன்னியாகுமரி மீன் குழம்பு போட்டுருவோம்.